திருத்தொண்டர் புராணம் என்னும் பெரிய புராணத்திலே விறன்மிண்ட நாயனார் புராணத்தை இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். சேக்கிழார் சுவாமிகள் 11 பாடல்களில் அவரது வரலாற்றை சொல்கிறார். விரிபொழில் சூழ் குன்றையார் விறன்மிண்டற்கு அடியேன் என்கிறது திருத்தொண்ட தொகை. பேசும் பெருமை அவ்வாரூரனையும் பிரான் அவனாம் ஈசனையும் புறகு தட்டு என்றவன் ஈசனுக்கே நேசன் எனக்கும் பிரான் மனைக்கே புக நீடு தென்றல் வீசும் பொழில் திருச்செங்குன்றம் மேய விறன்மிண்டனே என்கிறது திருத்தொண்டர் திருவந்தாதி. இந்த வரலாற்றை விரித்துச் சொல்கிறார் சேக்கிழார் சுவாமிகள். இந்த 11 பாடல்களிலும் முதல் 3 பாடல்கள் விறன்மிண்டரின் ஊர், அதன் பெருமை இவற்றை சொல்வதாக அமைந்திருக்கிறது. விறன்மிண்ட நாயனார் கேரளத்தைச் சேர்ந்தவர் என்பதுதான் இங்கே முதல் பாடலாக விரிகிறது. விரைசை நரும் பூந்தொடை இதழி வேணியார் தங்கழல் பரவி பரசு பெருமா தவ முனிவன் பரசுராமன் பெருநாடு திரைசை கடலின் பெருவளனும் திருந்து நிலனின் செழுவளனும் வரையில் வளனும் உடன் பெருகி மல்கு நாடு மலைநாடு என்று மலைநாட்டு, அதாவது கேரளத்தின் சிறப்பை சொல்கிறார். 3 விதத்திலும் வளம் கொழிக்கின்ற தேசமாது. என்னன்னா திரைசை கடல், கடல் வாணிபம் பெருகுகிறது, கடல்ல இருந்து கிடைக்கிற அந்த வளம் இருக்கிறதே, முத்தும் பவளமும் வந்து கொட்டுமே, அதெல்லாமும் அங்கே செல்வ செழிப்பை ஏற்படுத்துகிறது. அதே நேரத்துல நிலம் அப்படி விளைஞ்சி விளைச்சல் பெருகி அமோகமா இருக்கு, அதனால ஏற்படுகிற செழுமையான வளம் அது ஒரு பக்கமா. இன்னொரு பக்கம் மலை இருக்கே, மலையிலே இருந்து கிடைக்கின்ற பொருள்கள் அதனுடைய பெருமை, அதனால ஏற்படுகிற வணிகம், அதன் பொருட்டு ஏற்படுகின்ற செல்வம் அப்படின்னு 3 விதத்திலேயும் செல்வ செழிப்பு நிறைந்து இருக்கின்ற மலைநாடு அப்படின்னு சொல்றாரு. இது யாருடைய நாடுன்னு சொல்லும்போது பரசுராமன் பெருநாடு அப்படின்னாரு. இதுல இந்த ஒரு சின்ன ஒற்றை வரியில பரசுராமர் தன்னுடைய கோடரியால பிளந்து ஒரு பகுதியை உருவாக்கி தந்தார் இல்லையா, கடலுக்கும் நிலத்துக்கும் நடுவுல, அதுதானே கேரளமாக விரிந்தது. அந்த தொன்மத்தை இவ்வளவு சுலபமா ஒரே சொல்லால சொல்லிட்டு போயிட்டார் சேக்கிழார் சுவாமிகள். சரி, வாரி சொரியும் கதிர்முத்தும் வயல் மென் கரும்பின் படுமுத்தும் வேரல் விளையும் குளிர்முத்தும் வேழ மறுப்பின் ஒளிர்முத்தும் மூரல் முறுவல் வெண்முத்த நகையார் தெரிந்து முறை கோக்கும் சேரர் திருநாட்டு ஊர்களின் முன் சிறந்த மூதூர் செங்குன்றூர். செங்குன்றூர் இப்ப மலைநாடு அப்படின்னு கேரளத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொன்னாரு. அடுத்த பாட்டுல செங்குன்றூர் என்கின்ற மூதூரை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்றாரு. அது எதற்கு புகழ் பெற்றதா? முத்துக்களுக்கு புகழ் பெற்றதா. முத்துக்களை விதவிதமாக கோர்ப்பதிலே அந்த பெண்கள் வல்லவர்களாக இருந்தார்களா? அந்த பெண்களுடைய சிரிப்பே, அவர்களுடைய பல் வரிசையை பார்த்தா அதுவே ஒரு முத்து வரிசையை அடுக்கின மாதிரி இருக்கான். அப்பேற்பட்ட பெண்கள் முத்துக்களை கோர்ப்பதிலே வல்லவர்களாக இருக்கின்ற முத்துக்களால் வளம் கொழிக்கும் மூதூர் செங்குன்றூர் அப்படின்னாரு. சரி, மூணாவது பாட்டுலயும் அதேதான். என்னும் பெயரின் விளங்கி உலகு ஏறும் பெருமை உடையதுதான் அன்னம் பயிலும் வயல் உழவின் அமைந்த வளத்தால் ஆய்ந்த மறை சொன்ன நெறியின் வழி ஒழுகும் தூய குடிமை தலை நின்றார் மன்னும் குலத்தின் மாமறை நூல் மரபில் பெரியோர் வாழ்பதியாம். எப்படிப்பட்ட ஊரா? ரெண்டு விதமான மக்கள் வாழ்கிறார்களா. ஒண்ணு, வயல்ல வேலை செய்கிறார்களே வேளாளர்கள், அவர்கள் நிறைந்த பூமியாக அது இருக்கிறது அப்படின்னாரு. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, ஆய்ந்த மறை சொன்ன நெறியில் வழி ஒழுகும் தூய குடிமை தலை நின்றார் அப்படின்னாரு. அதாவது வேதம் ஓதுகின்ற மறைகளை நன்கு கற்றுணர்ந்த வேதியர்கள் வாழ்கிறார்களாம். இந்த ரெண்டு குலத்தை சேர்ந்தவர்களும் மிகுதியாக வாழ்கின்ற ஊராக அந்த ஊர் இருந்தது. மாமறைநூல் மரபில் பெரியோர் வாழ்பதி அப்படின்னா மாமறைகளை நன்கு உணர்ந்த பெரியவர்கள் அந்த ஊரிலே வாழ்ந்தார்கள் அப்படின்னு அர்த்தம். அப்பொன் பதியினிடை, அப்படியான ஊரு, எப்படிப்பட்ட ஊருனா தங்கம் மாதிரிப்பா. அப்பொன் பதியினிடை வேளாண் குலத்தை விளக்க அவதரித்தார் செப்பற்கரிய பெரும் சீர்த்தி சிவனார் செய்ய கழல் பற்றி எப்பற்றினையும் அற எறிவார் எல்லை தெரிய ஒண்ணாதார் மெய் பக்தர்கள் பால் பரிவுடையார் எம்பிரானார் விறன்மிண்டர். இப்ப விரன்மிண்டர்ங்கிறவர் எங்க இருக்காரு, எதை சேர்ந்தவர், எல்லாம் வரிசையா சொன்னாரா? கேரளத்தை சேர்ந்தவர். அவருடைய ஊர் எப்படி, என்ன ஊர், அந்த ஊர் எப்படிப்பட்டது, யார் வாழ்கிறார்கள்னு சொல்லிட்டு அந்த ஊர்ல வேளாளர் குலத்திலே அந்த குலத்தையே விளங்க செய்வதற்காக அவதரித்தார் அப்படின்னு. எப்படிப்பட்டவர் அப்படிங்கறத இந்த பாட்டிலேயே சொல்லிட்டாரு. எப்பற்றினையும் அற எறிவார், அவருக்கு எந்த பற்றுதலுமே கிடையாதா, எல்லாத்தையும் தூக்கி போட்டவர் தான். எல்லை தெரிய ஒண்ணார் அப்படின்னாரு. அப்படின்னா என்னன்னா அவருடைய பெருமைகளை அவருடைய சிறப்புகளை சொல்லி முடியாது, அப்படி அளவற்ற பெருமை கொண்டவர். அதனால அந்த வார்த்தையை சொன்னார், எல்லை தெரிய ஒண்ணாதார், எந்த அதுக்கு ஒரு வரையறையே சொல்ல முடியாத அளவுக்கு நற்பண்புகள் கொண்டவர். மெய் பக்தர்கள் பால் பரிவுடையவர், அன்பு கொண்டவர். யார் மேல? மெய்யான பக்தர்கள் மேல. இதுக்கு முன்னால நம்ம மெய்ப்பொருள் நாயனார் புராணத்துல பார்த்தோம், அவர் மெய் அன்பர்களா பொய் அன்பர்களான்லாம் பார்க்கல, விபூதி பூசி இருக்கானா ருத்ராட்சம் போட்டிருக்கானான்னு மட்டும்தான் பார்த்தாரு. இவர் மெய் பக்தர்கள் பால் பரிவுடையாராம்.
உண்மையான சிவனடியார்களிடம் அன்பு கொண்டவர் யாரு? விரண்மிண்டர் அப்படின்னாரு. விரண்மிண்டருக்கு இப்படி ஒரு அறிமுகம். இந்த அறிமுகத்தை அடுத்து பாருங்க. நதியும் மதியும் புனைந்த சடை நம்பர் விரும்பி நலம் சிறந்த பதிகள் எங்கும் கும்பிட்டு படரும் காதல் வழி செல்வார் முதிரும் அன்பிற் பெருந்தொண்டர் முறைமை நீடு திருக்கூட்டத்து எதிர் முன்பரவும் அருள் பெற்றே இறைவர் பாதம் தொழப்பெற்றார் அப்படின்னாரு. பாருங்க, சிவபெருமான் இருக்கிறானே, நிலாவையும் வச்சிருக்கான், கங்கையையும் தலையில வச்சிருக்கிறாரே, அப்படிப்பட்ட சிவபெருமான் என்ன செய்கிறாரா, எந்த ஊர்ல எல்லாம் இருக்கிறாரோ, எங்கெல்லாம் கோயில் கொண்டிருக்கிறாரோ அந்த பதிகளுக்கெல்லாம் சென்று இறைவனை முறையாக வணங்குகிறாராம் விறன்மிண்டர். அதுதான் அவருடைய வேலையே. ஒவ்வொரு ஊருக்கா போய் அந்த ஊர்ல இருக்கிற சிவனை வழிபடுவது அப்படிங்கிறத வாழ்க்கையாக கொண்டிருக்கிறார். பதிகள் எங்கும் கும்பிட்டு படரும் காதல் வழி செல்வார். அன்பினாலே, இறைவன் மீது கொண்ட அன்பினாலே அந்த வழியில அப்படி போய்கிட்டு இருக்காராம். முதிரும் அன்பிற் பெருந்தொண்டர் முறைமை நீடு திருக்கூட்டத்து அப்படிங்கிறாரு. அப்படின்னா சிவன் அடியார்களை அவர் எப்படி வணங்கினாருன்னு சொல்றாங்க. அன்பர் பெருந்தொண்டர் முறைமை நீடு திருக்கூட்டம், அதை பார்த்தா போதுமா, எதிர் முன்பரவும் அருள் பெற்றே இறைவர் பாதம் தொழப்பெற்றார். இறைவன், அதாவது சிவபெருமானது திருவடிகளை வணங்குறாரே விறன்மிண்டர், அதுக்கும் முன்னால முதல்ல என்ன செஞ்சாராம், அடியவர்களை வணங்கினாராம். விரண்மிண்டரை பொறுத்த வரைக்கும் சிவன் அடியார்கள் தான் முதன்மையானவர்கள், சிவன் ரெண்டாவது தான் அப்படின்னாராம். அதுதான் அவருடைய கொள்கை. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கொள்கை கொண்டிருக்கிறார்கள் இல்லையா, ஒவ்வொரு நாயன்மாரும். விறன்மிண்ட நாயனாருடைய பெருமை என்ன அப்படின்னா, சிவனுக்கும் முன்னாலேயே சிவன் அடியார்கள் பெருமை கொண்டவர்கள், சிவன் அடியார்கள் தான் முதல்ல போற்றத்தக்கவர்கள், அதுக்கப்புறம் தான் சிவன் அப்படிங்கிற கொள்கை கொண்டவர். அப்படிப்பட்டவருங்கிறதுனால அவர் ஒவ்வொரு ஊருக்கு போகும்போதும் அங்கிருக்கிற சிவனை வழிபடுவதற்காக ஊர் ஊரா போய்கிட்டு இருக்காரே, அந்த ஒவ்வொரு ஊர்லயும் சிவனடியார்களை பார்த்த உடனே சிவனடியார்களை வணங்கிவிட்டு அப்புறம்தான் கோயில்ல போய் சிவனை வணங்கினாராம். அப்படிப்பட்ட விறன்மிண்டர் பொன்தாள் அருவி மலைநாடு கடந்து கடல் சூழ் புவி எங்கும் சென்று ஆளுடையார் அடியவர்தம் திண்மை ஒழுக்க நடை செலுத்தி வந்தாள் மேரு சிலை வளைத்து புறங்கள் செற்ற வைதிகத்தேர் நின்றார் இருந்த திருவாரூர் பணிந்தார் நிகரொன்று இல்லாதார். தனக்கு நிகரே சொல்ல முடியாத அளவுக்கு பெருமை கொண்டவர் விறன்மிண்டர். அவர் என்ன செய்கிறார், மலை நாட்டுல இப்படியே ஒரு ஒரு கோயிலா போய் கும்பிட்டுக்கிட்டே வராரு. ஒவ்வொரு ஊர்லயும் சிவனடியார்களை வணங்கி சிவனையும் வணங்கி மலை நாட்டை கடந்து உள்ள இங்க வந்துட்டாரு. இங்க எங்க வந்தாரு? திருவாரூர் வந்து சேர்ந்தார். இறைவனை வணங்குவதற்காக திருவாரூருக்கு வந்திருக்கிறார். சரி, திருவாரூர்ல என்ன நடக்க போகுது?
திரு ஆர் பெருமை திகழ்கின்ற தேவாசிரியனிடை பொலிந்து மறுவா நின்ற சிவனடியார் தம்மை தொழுது வந்து அணையாது ஒதுங்கும் வன்தொண்டன் புறகு என்று உரைப்ப சிவன் அருளால் பெருகா நின்ற பெரும் பேறு பெற்றார் மற்றும் பெற நின்றார் அப்படின்னாரு. இங்கதான் சேக்கிழார் சுவாமிகளுடைய பக்தியும் தெரிகிறது, அதே நேரத்துல அவருடைய பாண்டித்யமும் நமக்கு தெரிகிறது. இப்போ நாம தேவாசிரிய மண்டபத்திலே இறைவனை காண வேண்டும் என்ற ஆவலிலே ஒரு நாள் திருவாரூர் தியாகேச பெருமானை பார்ப்பதற்காக சுந்தரர் போன வரலாற்றை நாம பார்த்தோம். அப்போ அவர் வெளியில பார்த்துக்கிட்டே தேவாசிரிய மண்டபத்தை கடந்து போகும்போது என்ன நினைச்சுக்கிட்டே போனாருங்கிறது இப்ப நமக்கு நினைவு இருக்கும். என்ன சொன்னாரு மனசுக்குள்ள? இவர்களுக்கெல்லாம் நான் தொண்டு செய்யும் நாள் என்னாலோ அப்படின்னு ஒரு பாடலை வைத்திருந்தாரா? அந்த பாட்டை இங்க கொண்டு வந்து பொருத்துறார் சேக்கிழார் சுவாமிகள். இந்த இவர்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோ மனதில் கொண்டு அந்த நாள் என்றைக்கு வருமோ என்ற ஏக்கத்தோடு அவர் இறைவனை காண்பதற்காக உள்ள போனாரே, அப்போ அந்த தேவாசிரிய மண்டபத்திலே விறன்மிண்டர் இருக்கிறார். விறன்மிண்டர் தேவாசிரிய மண்டபத்திலே இருக்கின்ற கூடியிருக்கின்ற சிவனடியார்களை வணங்கி தொழுத நேரத்திலே தான் இங்கே சேக்கிழார் சுவாமிகள் இப்ப குறிப்பிட்டு சொல்கிறார் பாருங்க, சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் அன்றைக்கு இறைவனை நாடி வந்திருக்கிறார். இப்போ இவர் என்ன சொல்லிட்டாரா விறன்மிண்டர், இவர்களை வணங்காம தேவாசிரிய மண்டபத்திலே இருக்கின்ற சிவனடியார்களை வணங்காம நேரா விறுவிறுன்னு உள்ள போறாரு. அதனால நம்பியாரூரரே ஆனாலும் சரி அவன் வேற ஆளு, புறகு அப்படின்னா அவரை வந்து புறம்பானவன் அப்படின்ட்டாரு. சிவனடியார் கூட்டத்திற்கே புறம்பானவன் அவன், நம்ம கூட்டத்துல சேர்த்துக்கிறதுக்கான ஆள் இல்லையா, அவன் சிவன் அடியாராகவே நாம ஒப்புக்கொள்ள வேண்டாம் அப்படின்னு ஒதுக்கினாராம். இப்போ சிவன் அடியாராகவே நம்பியாரூரரை ஒப்புக்கொள்ள மாட்டேன்னு சொன்னவரு அதோடையும் நிக்கலையாம். இவனுக்கு அருள் செய்யறார் பாரு உள்ள ஒருத்தர் உட்கார்ந்துகிட்டு, அவரையும் நான் புறந்தள்ளுறேன் அப்படின்னாராம் விறன்மிண்டர். ஏன் அப்படின்னா தேவாசிரிய மண்டபத்திலே சிவனடியார்கள் கூடியிருக்கிறார்கள், அவர்களை வணங்காதவனை இவர் எப்படி ஆதரிக்கலாம் அப்படிங்கிறதுனால அவருக்கு விரண்மிண்டருக்கு நம்பியாரூரர் மேல மட்டும் கோபம் வரலையாம், சிவன் மேலேயே கோபம் வந்துருச்சான். அப்பேற்பட்டவராக விறன்மிண்டர் இருக்கிறார். சிவன் அடியார்கள் மீது பக்தியும் காதலும் கொண்டவராக இருக்கிறார். அதை நம்ம இங்க புரிஞ்சுக்கிறோம். இப்படிப்பட்ட விறன்மிண்டர் தேவாசிரிய மண்டபத்திலே நம்பி ஆரூரர் கடந்து போவதை பார்த்து இவன் புறம்பானவன், சிவனடியார் கூட்டத்தவன் இல்லை என்று அப்படி தீர்மானம் பண்ணிட்டு, ஆனா அங்கதான் இருக்கிறார்.
கடந்து போகவில்லை. என்னதான் நடக்குதுன்னு சொல்லணுமே. இறைவன் இதையும் அவரும் பார்த்துட்டு இருக்கிறாரு. நம்பியாரூரருக்கு எப்படி இறைவன் இறங்கி வந்து எல்லாம் செய்யறாரோ அதே போலதானே ஒவ்வொரு அடியவருக்காகவும் அவன் இறங்கி இறங்கி வந்துகிட்டு இருக்கிறாரு. ஒவ்வொரு நாயன்மாரையும் அவரே நேரா வந்துதானே வீடு பேறு தந்து அழைத்து செல்கிறார். அப்போ விரண்மிண்டரை மட்டும் சும்மா விட்டுருவாரா? இரண்டு பக்தர்கள் இருக்கிறார்கள். இப்போது இரண்டு அடியவர்கள், இரண்டு நாயன்மார்கள் ஒரே இடத்தில் நிற்கிறார்கள். ஒவ்வொருவரும் தத்தமது கொள்கையால் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள். ரெண்டு பேருமே சிவபெருமானுக்கு முக்கியம். அதனாலதான் சிவபெருமான் அங்க இவர் நேரா விறுவிறுன்னு உள்ள போனாரு, வணங்கினாரு, நேரா சாஷ்டாங்கமா விழுந்து கும்பிட்டாருன்னு நம்ம அன்னைக்கு படிச்சோம். அப்ப என்ன சொன்னாரு? இந்த உலகம் உய்ய நீ திருத்தொண்ட தொகை பாடுன்னாரு. அவருக்கு தெரியும், நீ இத பாடலைன்னா அவன் ஒன்ன மட்டும் இல்லடா என்னையும் சேர்த்து வெளியில தள்ளிடுவான்டா, அதனால இப்ப முதல்ல நீ திருத்தொண்ட தொகை பாடு அப்படிங்கிறது தான் இறைவனுடைய திருவுள்ளம். அன்றைக்கு விரண்மிண்டரின் கோபம்தான் திருத்தொண்ட தொகையை இங்கே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. இப்ப விரண்மிண்டரின் சிறப்பு என்ன அப்படிங்கிறது நமக்கு இப்ப தெரிஞ்சிருச்சா? அதை அடுத்த பாடல்ல சேக்கிழார் சுவாமிகளே சொல்றார் பாருங்க. சேனார் மேரு சிலை வளைத்த சிவனார் அடியார் திருக்கூட்டம் பேணாது ஏகும் ஊரனுக்கும் பிரானாம் தன்மை பிறைசூடி பூணார் அரவம் புனைந்தார்க்கும் புறகு என்று உரைக்க மற்ற அவர்பால் கோணா அருளை பெற்றார் மற்ற இனி யார் பெருமை கூறுவார். இப்படி இறைவனையே போடா, உனக்கு உன்னையே நான் என் கூட்டத்துல இருந்து விலக்கி வைக்கிறேன் போ அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பெருமை கொண்டவனுடைய அருளை, அவன் பெற்ற அருளை கோணா அருள் அப்படின்னாரு சேக்கிழார் சுவாமிகள். அதை யாரால பெருமையா, அந்த பெருமையெல்லாம் வாயால சொல்ல முடியுமா அப்படிங்கிறது தான் இங்க குறிப்பு. ஞாலம் உய்ய நாம் உய்ய நம்பி சைவ நல் நெறியின் சீலம் உய்ய திருத்தொண்ட தொகை முன்பாட செழுமறைகள் ஓலமிடவும் உணர்வறியார் அடியாருடன் நாம் உளது என்றால் ஆலம் அமுது செய்த பிரான் அடியார் பெருமை அறிந்தார் யார்? சேக்கிழார் சுவாமிகள் இப்ப விரண்மிண்டருடைய சிறப்பை சொன்னார்ல, அவருடைய பெருமையை நம்மளால சொல்ல முடியுமான்னு கேட்டாரே, அடுத்த பாட்டுல அதற்கு இன்னும் வலு சேர்க்கிறார். இதைத்தான் நான் சொன்னேன், திருத்தொண்ட தொகை அன்றைக்கு பிறப்பதற்கு காரணமாக இருந்தவர் விறன்மிண்டர் தான். இந்த விரண்மிண்டருடைய சிறப்பை சொல்லிக்கிட்டே வரும்போதே இதையும் சொல்றாரு, எதுக்காக திருத்தொண்ட தொகை வந்தது அப்படிங்கிறத நம்ம இந்த புராணம் தொடங்கிய போது திருத்தொண்டர் புராணத்தின் தொடக்கத்திலேயே சொல்லப்பட்டது. திருத்தொண்ட தொகை பாடுவதற்காகத்தான் நம்பி ஆரூரர் இங்க வந்தாரே பூமிக்கு அப்படின்னு. அதை யார் வழியாக நிறைவேற்றிக் கொள்கிறார் அப்படின்னா விறன்மிண்டர் வழியாகத்தான் நிறைவேற்றிக் கொள்கிறார். ஞாலம் உய்ய, இந்த உலகம் உய்ய வேண்டுமென்றால் திருத்தொண்ட தொகை வேண்டும். அதுக்காக நாம் உய்ய, நீங்களும் நானும் எல்லாரும் உய்ய வேண்டும் என்பதற்காக, அதாவது மனித குலமே உய்ய வேண்டும் என்பதற்காக நம்பி சைவ நல் நெறியின் சீலம் உய்ய, சைவ நெறி விளங்க வேண்டுமே அதற்காக திருத்தொண்ட தொகை முன்பாட செழுமறைகள் ஓலமிடவும் உணர்வறியார் அடியார் உடன் நாம் உளது என்றால் ஆலம் அமுது செய்த பிரான் அடியார் பெருமை அறிந்தார் யார் அப்படிங்கிறாரு. எதுக்காக திருத்தொண்ட தொகை வந்ததுன்னு ரெண்டு அடியில சொன்னவரு, மறைகள் ஓலமிட்டு கூப்பிடுதான் யார? சிவபெருமானை. அப்படிப்பட்ட சிவபெருமானே வேதங்களே அவரைத்தான் எல்லாம் என்று வணங்குகின்ற வேதங்கள் அப்படின்னா எவ்வளோ பெரியவன் அவன். அப்பேற்பட்டவன் என்ன வந்து சொன்னான் இந்த இடத்துலன்னா, அடியாருடன் நாம் உள்ளது அப்படின்னானா, நானே அடியார்களுள் ஒருவனாகத்தான் இருக்கிறேன் அப்படின்னு இறைவன் சொன்னாராம். அப்பேற்பட்ட இறைவனே அப்படி சொல்றாருன்னா சிவனடியார்களுடைய பெருமையை யாரால சொல்ல முடியும்? நம்மாலே முடியுமா அப்படின்னு சேக்கிழார் சுவாமிகள் நம்மிடமே ஒரு கேள்வியாக அதை போட்டுட்டாரு. ஒக்க நெடுநாள் இவ்வுலகில் உயர்ந்த சைவ பெருந்தன்மை தொக்க தலைமை நெறி போற்றி தொண்டு பெற்ற விறன்மிண்டர் தக்க வகையால் தம்பெருமான் அருளினாலே தாழ் நிழற்கீழ் மிக்க கணநாயகராகும் தன்மை பெற்று விளங்கினார். இப்போ யாருக்குமே கிடைக்காத சிறப்பு விரண்மிண்டருக்கு கிடைத்தது அப்படிங்கிறத இங்க பதிவு செய்கிறார் சேக்கிழார் சுவாமிகள். எல்லாருக்கும் வீடு பேறு அளித்தார் அப்படின்னு தானே நம்ம பார்த்து கொண்டிருந்தோம். இவருக்கு மட்டும் பாருங்க, விறன்மிண்ட நாயனார் நெடுங்காலம் இந்த உலகத்திலேயே வாழ்ந்தாரா. எப்படி எல்லாரும் உயர்ந்தவர்களெல்லாம் மதிக்கும்படியாக சைவ சமயத்திற்கு பெரும் தொண்டு செய்து கொண்டு வாழ்ந்தாராம். அப்படி வாழ்ந்தவர் முறையாக சிவனடியார்களுக்கு தொண்டு செய்தவர். அதற்குரிய பெருமையோடு எம்பெருமானுடைய திருவருளால் இறைவனுடைய நிழலில் எங்க இருந்தாராம், என்னவாக ஆனாராம்? சிவகணங்களுக்கெல்லாம் தலைவராக ஆனாராம். அப்படிப்பட்ட சிறப்பு பெற்றார் அப்படிங்கிறாரு. வேறு பிரிது என் திருத்தொண்ட தொகையால் உலகு விளங்க வரும் பேறு தனக்கு காரணராம் பிரானார் விரண்மிண்டரின் பெருமை கூறும் அளவு என்ன அளவிற்றோ அப்படிங்கிறாரு சேக்கிழார் சுவாமிகள். சேக்கிழார் சுவாமிகளுக்கு விரண்மிண்டரை பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாவும் இருக்கு, பெருமையாவும் இருக்கு. அவருடைய பெருமை, அதாவது கதை சிறியதாக இருக்கிறது அப்படின்னு தோணலாம், வரலாறு அப்படிங்கிறது சிறு குறிப்பாகத்தான் இருக்கிறது விரண்மிண்டருக்கு. ஆனா அவருடைய பெருமையோ மிக பெரியதாக இருக்கிறது அப்படிங்கிறத வலியுறுத்தி சொல்வதற்காகத்தான் பல பாடல்களிலும் நான் எப்படி சொல்லுவேன், இதை எப்படி சொல்ல முடியும், நம்மளால சொல்லக்கூடியதா அப்படிங்கிற வினாவை திரும்ப திரும்ப எழுப்புகிறார். பாருங்க, இவருடைய அன்பின் பெருமையை இதைவிட சிறப்பாக கூறுவதற்கு என்ன இருக்கு? அவர் என்ன ஆனாரே, சிவகணங்களுக்கெல்லாம் தலைவராக ஆனாரே, இதை விட பெரிய பெயர் என்ன இருக்க முடியும் அப்படின்னு கேட்கிறார். திருத்தொண்ட தொகை என்னும் புராணத்தை இந்த உலகுக்கெல்லாம் சிறப்பு பெற்று விளங்கும்படியான பெரும் பாக்கியம் இல்லையா? அந்த பெரும் பாக்கியம் கிடைத்ததற்கு யார் காரணமா இருந்தாங்க? அடியவரான விறன்மிண்டர் தானே. அந்த பெருமையை விட பெரிய பெருமை என்ன இந்த உலகத்துல இருந்துட முடியும் அப்படின்னு சேக்கிழார் சுவாமிகள் அவருடைய சரித்திரத்தை முடிக்கிறார். நான் முதல்லயே சொன்னதுதான், என்ன பெருமை அவருக்கு அப்படின்னா, இங்கே திருத்தொண்ட தொகை என்பதுதான் சைவ சமயத்தின் மேன்மையை, சிவன் அடியார்களின் பெருமையை சொல்வதற்காக ஏற்பட்ட முதல் நூல். அந்த நூல் இங்கே கிடைப்பதற்கு, நாம் நல்வாழ்வு வாழ்வதற்காக அந்த நூல் நமக்கு கிடைத்திருக்கிறதுன்னு பல தடவை சொல்லிட்டார் சேக்கிழார் சுவாமிகள். அப்படிப்பட்ட இந்த திருத்தொண்ட தொகை நமக்கு வரவேண்டும் என்று இறைவன் அருள் செய்தது யார் வழியாகனா விறன்மிண்டர் வழியாகத்தான். அத்தகைய பெருமைக்குரியவராக விறன்மிண்டர் இறைவனுடைய சிவகணங்களுக்கெல்லாம் தலைவராக இன்றைக்கும் விளங்கி கொண்டிருக்கிறார், சிரஞ்சீவியாக இருக்கிறார். அதைத்தான் அவர் அப்படி சிறப்பாக சொல்லி நிறைவு செய்கிறார். நாளை அமர்நீதி நாயனார் புராணம் பார்க்கலாம்.